ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சோலன் அனிமியுடைய எபிசோட் நம்பர் 2 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடு பார்க்காதவங்க போய் அந்த ஃபஸ்ட் எபிசோடை பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். போன எபிசோடில் நம்ம ஹீரோ டேங்க்லன் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்திருப்பான். அங்கிருந்து அவன் செஞ்ச குற்றத்துக்காக அவன் தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனே அவன் உயிரை மாற்றிக்கிட்டு இங்கே சோல்லேண்ட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து பிறந்திருப்பான். அப்படி வேற ஒரு உலகத்தில் பிறந்திருந்தாலையும் நம்ம ஹீரோக்கு இதுக்கு முன்னே இருந்த ஞாபகங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அதே போல் அவனுடைய டேங்க்லாண்டில் இருக்கக்கூடிய டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் திரும்பவும் அவன் கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சிருப்பான் இந்த உலகத்தில். அப்படியே அவங்க அப்பாவை மீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவையும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற பசங்களையும் இங்கே soul மாஸ்டர் soul அவேக்னிங்காக இங்கே ஊர் தலைவர் கூட்டிகிட்டு வந்திருப்பார். அப்படியே போன எபிசோட் முடிஞ்சுங்க. இந்த எபிசோட் அதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே ஹீரோ மற்ற பசங்க எல்லாருமே குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல, நம்மளுடைய மாஸ்டர் சோலை எப்படி அவேக்கன் பண்ணுவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அங்கே கட்டிடத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு ஆள் மாசாக என்ட்ரி கொடுக்குறாருங்க. இங்கே வந்த உடனே இங்கே ஊர் தலைவர் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா வணக்கம், இங்கே தான் இங்கே இருக்கக்கூடிய பசங்க இவங்களுக்கு தான் நீங்கள் மார்ஷல் soul இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு பம்பி பணிவாக கேட்குறாரு. அதே போல் நம்ம தாத்தா என்ன சொல்கிறாரு பாருங்க, இங்கே பாருங்க பசங்களா, இவர் தான் பெரிய soul மாஸ்டர், அதாவது இங்கே மிகப்பெரிய soul மாஸ்டர், கூடவே உங்களுடைய மார்ஷல் soul எல்லாத்தையும் இவர் தான் டெஸ்ட் பண்ண போகிறாரு, அதனால எல்லாரும் அடக்க ஒடுக்கமாக பின்னாடி வரணும் அப்படின்ற மாதிரி அதட்டியும் பாசமாகவும் சொல்லி கூட்டிக்கிட்டு போகிறாரு. இப்போ இங்கே எல்லாருக்கும் அவர் பேச ஆரம்பிக்கிறார். பசங்களா எந்த பயமும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், என் பின்னாடி வாங்க அப்படின்னு வந்தவரும் சொல்லிட்டு அப்படியே பசங்களை கூட்டிக்கிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய் அந்த கதுவை திறக்கிறாரு. அப்படியே அவருடைய சக்தியால் அவருடைய அந்த கதுவை திறக்கும் போதே இங்கே எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. முக்கியமாக ஹீரோ ஆச்சரியப்படுறான், இது என்ன வகையான மார்ஷல் ஆர்ட்ஸ், இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி ஹீரோ ஆச்சரியத்தில் இப்போவே உறைஞ்சு போயிட்டாங்க. அப்படியே அந்த வந்தார் இல்லையா, அவர் வந்து சொல்கிறாரு தாத்தா கிட்ட, அதாவது கிராம தலைவர்கிட்ட, நீங்கள் அமைதியாக பொறுமையாக வாங்க, இவங்கள ஃபஸ்ட்டு உள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தால் அங்கே தாத்தா அப்புறம் எல்லாத்தையும் பார்க்குறாரு. இந்த இடத்த ஓப்பன் பண்ணி பல வருஷமாச்சு, ஆனால் இந்த இடம் இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த மார்ஷியல் சைன்டு soul மாஸ்டர் இருந்தப்போ ஓப்பன் பண்ணது, அப்புறம் இப்போ தான் வந்திருக்கு இந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஊர் தலைவர் அவருக்கு தன்னைத்தானே பேசிக்கிட்டு இருக்க, இங்கே வந்தவரும் பசங்களா எல்லாரும் லைனில் நிற்கணும், நான் கூப்பிடும்போது ஒவ்வொருத்தராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே பக்கத்தில் இருந்த ஒரு பையன் நம்ம ஹீரோவை தள்ளிவிட அவனால் இங்கே ஒன்றுமே பேச முடியலங்க. அமைதியாக போய் திரும்ப நின்றுக்கிறான். அங்கேருந்து ஒரு பையனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே இங்கே பாரு பையா, இந்த 9 கற்கள் இருக்கு இல்லையா, இந்த கற்களுக்கு நடுவில் நீ வந்து நிற்கணும், ஓகேவா? நான் பண்ணுறதை மட்டும் கவனிக்கணும், இன்னும் பயந்துராத அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி அவருக்குள்ளே இருந்த சக்தியை வெளியிடுறாரு. அப்படியே அவருக்குள்ளே அப்படியே கத்துறாரு. அவருக்குள்ளே அவரை சுற்றி வட்டம் மாதிரி 2 soul ரிங் வெளியே வருதுங்க. இந்த ரிங்கு பேர் தான் soul ரிங்கா. அவருக்கு பின்னாடி ஜாயிண்ட் உருவத்தில் மிக பெரிய மிருகம், ஒரு உல்ஃப் உருவம் வந்து நிற்க உடனே அங்கே இருக்க பசங்க எல்லாம் பயப்படுறாங்க. அப்படியே அவர் பேசுகிறாரு, கரெக்டாக குரலில் தான் பேசுகிறாரு. பசங்களா யாரும் பயப்படாதீங்க, இது என்னுடைய மார்ஷியல் soul அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மார்ஷியல் சோல்ஸை தான் நான் உங்களுக்கு அவேக்னிங் பண்ண போகிறேன். அதுவும் நீங்கள் நல்ல ஒரு soul மாஸ்டராக ஆயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு மார்ஷியல் soul பலமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு உள்ளே இருக்க பையனை பயப்படாத, நான் இப்போ என்னுடைய சக்தியில் கொஞ்சம் சக்தியை உனக்கு கொடுக்க போகிறேன், அப்போ ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் மட்டும் சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்க, சரிங்க நான் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவர் சக்தியை கொடுக்க கொடுக்க அவனுக்குள்ளே ஏதோ ஆகுது. அப்படியே அவர் சொல்கிறாரு, உன்னுடைய உள்ளங்கையில் அந்த சக்தியை கொண்டு வரப்பாரு, ஒன்றிணைக்கப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க ஹீரோ இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்பவும் ஆச்சரியப்படுறான். என்னடா வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமாக என்னென்னவோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வட்டத்துக்குள்ளே இருக்க பையனுக்கோ வந்திருக்கிறது ஃபுல் மார்ஷியல் சோலுங்க. இதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஒரு பரவாயில்ல, ரொம்ப லோ கிரேடு சோலாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன், ஆனால் நல்லா ஒரு soul தான். அதே போல் உன்னுடைய soul பவர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மார்ஷியல் soul மட்டும் பத்தாது, உன்னுடைய soul பவரும் இதுக்கு முக்கியம் கல்டிவேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை soul பவர் டெஸ்ட் பண்ண ஒரு பந்து மாதிரி ஒன்று இருக்குங்க. அதை உள்ளே அனுப்பி பார்க்க இவனுக்கு soul பவர் கொஞ்சம் கூட இல்லைங்க. அப்படியே இவர் என்ன சொல்கிறாரு, உன்னாலலாம் கல்டிவேட் பண்ண முடியாதுப்பா, கொஞ்சம் அப்படி நான் வந்து போயிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையா எல்லாரையும் செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. செக் பண்ண செக் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே அங்கே பசங்க எல்லாம் கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் பசங்களுக்கு டூல் மார்ஷல் soul தான் இருக்குது. ஆனால் யாருக்கிட்டேயும் போதுமான அளவுக்கு soul பவரே கேட்கலப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க அங்கே ஒரு பொண்ணை கூப்பிட்டு அவருடைய மார்ஷல் சோலை செக் பண்ண இங்கே ப்ளூ சில்வர் பிளான்ட் அப்படின்னு ஒரு மார்ஷல் soul வருது, வித்தியாசமாக வருது. அதை பார்த்த உடனே soul பவரை கூட செக் பண்ணல, நீ எல்லாம் வேஸ்ட்டுப்பா, இதெல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவலை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுறாரு. கடைசியாக நம்ம ஹீரோவை செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவரை செக் பண்ணும்போதே அவருக்கு சொல்கிறாரு பாருங்க, இந்த பையனை நான் ஃபஸ்ட்டு பார்த்ததுலேருந்தே வித்தியாசமாக இருக்கான், இவனுக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அவன் பேசிக்கிட்டு நம்ம ஹீரோவையே குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனால் நமக்கு ஹீரோக்கு வந்ததோ ப்ளூ சில்வர் பிளான்ட். இதை பார்த்த உடனே அவர் டிசப்பாயிண்ட் ஆகிறாரு. ஆனால் சடனாக ஹீரோவுடைய இன்னொரு கையில் இன்னொரு மார்ஷல் soul வருதுங்க, அதுவும் ஒரு ஹேமர். அதை ஹீரோ அப்படியே மறைச்சிட்றான்.
இங்கே இவரும் இந்த பையனை நான் என்னமோன்னு நினச்சேன், அதுவும் வித்தியாசமாக தெரிஞ்சான் அப்படின்னு நினச்சேன், ஆனால் இவனும் வேஸ்ட்டாக தான் இருக்கான். இங்கே இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட இங்கே கல்டிவேட் பண்ணி soul மாஸ்டர் ஆகிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ அங்கே அப்படியே நிற்கிறாங்க. அவர்கிட்ட என்னவோ பேசணும் அப்படின்னு தயங்கி தயங்கி நிற்கிறான். ஏன்னா என்ன பேசுகிறான்னா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாருக்கும் மார்ஷல் soul பார்த்தீங்க, அதே போல் soul பவரையும் பார்த்தீங்க, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் soul பவரை செக்கே பண்ணல, நான் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பிடிவாதமாக இருக்க, சரி நீ பிடிவாதமாக இருக்க, இந்தா செக் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி soul பவரை செக் பண்ண அவர்கிட்ட இருந்தால் அந்த பாலை கொடுக்குறாரு. அந்த பாலை தொட்ட உடனே ஹீரோக்குள்ளேருந்து ஏதோ சக்தி வருதுங்க. சக்தி வந்த உடனே அப்படியே ஃபுல்லாக மின்ன ஆரம்பிக்குது. உள்ளே ஃபுல்லாக டார்க்காக இருக்குது. இதை பார்த்துட்டு அங்கே வந்த soul மாஸ்டரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறது, இது என்ன வித்தியாசமான ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி அப்படியே பார்த்துட்டு இது என்னாச்சு, ஏதாச்சும் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான். அதுக்கு இல்லைப்பா, உனக்கு இது மாதிரி இதுவரை நான் பார்த்ததே கிடையாது, நீ ஒரு ஃபுல் soul கொண்ட ஒரு பையன், அதுவும் இது ரொம்பவும் அபூர்வம். அப்படியா, அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்க, பொதுவாகவே இந்த soul லேண்டில் பிறக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் soul பவரும் சரி மார்ஷல் சோலும் சரி அவங்களுடைய ஒன்றிணைந்தது. மார்ஷல் soul எவ்வளோ தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருந்தாலையும் அங்கே அவங்களுக்கு கல்டிவேட் பண்ண soul பவர் தேவை. ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்களால முன்னேற முடியும். ஆனால் உனக்கு இருக்கிறதோ ஃபுல் soul பவர். இது ஒரு குறிப்பிட்டு சொல்லப்போனால் லட்சத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தர் கூட சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக யாருக்கும் இல்லை. ஆனால் நீ அதிர்ஷ்டம் பண்ணவன், கூடவே துரிஷ்டமும் பண்ணவன். ஏன்னா இவ்வளோ ஃபுல் soul பவர் இருந்தும் உங்கள்கிட்ட இந்த blue silver plant martial soul இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமாக சொல்ல, சரி இன்னும் சொல்லுங்கள் இந்த ஃபுல் soul பவர்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திரும்ப ஒரு கேள்வியை கேட்க, சொல்கிறேன் கேட்டுக்க. இந்த ஃபுல் soul பவர் இருக்கவங்க சாதாரணமாக soul பவர் இருக்கவங்க ஒரு லெவலுக்கு போகணும், 10, அதாவது 10 லெவலுக்கு போய் 20வது லெவலுக்கு போகணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். அதாவது குறைஞ்சது ஒரு 5 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கேன். ஆனால் ஃபுல் soul பவர் இருக்கவங்க ஒரு வருஷத்துலேயே அந்த ட்ரைனிங்கை முடித்து அடுத்த லெவலுக்கு சடனாக இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருக்கலாம். போனாலேயோ மொத்தமாக 100 லெவலை தான் அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். இது வரையும் பீக்கில் இருக்கக்கூடிய நம்பரும் அதுதான் அப்படின்னு கேட்க, அதுக்கு மேலே போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க, உண்மையாக சொல்லப்போனால் ஒவ்வொரு 10 லெவலுக்கும் ஒரு soul ரிங்கை ஆட் பண்ணிக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, ஓ அப்போ தான் நான் பார்த்தேன் உங்களுக்கு 2 soul ரிங் இருந்துச்சு, அப்போ நீங்கள் குறைஞ்சது 30வது லெவலுக்கிட்ட இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம்பா நான் 28வது லெவலில் இருக்கேன். அப்போ ஒவ்வொரு 10 லெவலுக்கும் ஒரு soul ரிங் ஆட் பண்ணிக்கிட்டே போனோம். ஆனால் உன்னுடைய மார்ஷல் soul இருக்கு இல்லையா, ப்ளூ சில்வர் பிளான்ட், அதனால ரிங்கை ஆட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி வருத்தமாக சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக, இந்த பக்கம் நம்ம ஊர் தலைவரோ அங்கே வெளியே அப்படியே நடந்துட்டுருக்காரு. எப்படி குட்டி போட்ட போன மாதிரி நடந்துகிட்ருக்காரு. அங்கே இது எல்லாத்தையும் மூடிட்டு கதவு எல்லாத்தையும் மூடிட்டு அப்படியே ஹீரோ பொறுமையாக வர இங்கே ஊர் தலைவர் கேட்குறாரு, எப்பா யாராவது ஒருத்தராவது கிடைச்சாங்களா soul மாஸ்டராக அப்படின்னு கேட்க, ஒருத்தர் இருக்கான், ஆனால் அவனுடைய துரதிருஷ்டமோ என்னவோ தெரியல, அவனுக்கு ஃபுல் soul பவர் இருக்குது, ஆனால் அவனுக்கோ ப்ளூ சில்வர் பிளான்ட் தான் மார்ஷல் சோலாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவொடனே நம்ம ஊர் தலைவருக்கு பயங்கரமான டிசப்பாயிண்ட்டு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு யாராவது ஒருத்தர் soul மாஸ்டர் ஆக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் இங்கே அந்த ஒரு பையனுக்கும் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஃபுல் soul பவர் இருந்தும் இந்த மாதிரி மார்ஷல் soul வீக்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நம்ம தாத்தா அழுகிறாரு. கூடவே அவர்கிட்ட ஏதாவது கேட்குறாரு பாருங்க, ஏதாவது வழி இருக்கா அதில் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கே தெரியும் இது வெளியோ ப்ளூ சில்வர் பிளான்ட்டில் யாரும் soul ரிங்கை ஆட் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து தட்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்படியே தாத்தா சோகமாக இருக்கார். அந்த பையன் என்னதான் அதிர்ஷ்டம் பண்ணாலையும் துரதிர்ஷ்டமும் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்திலே ஹீரோ வந்து கேட்குறா, தாத்தா இந்த soul ரிங்னா என்ன தாத்தா, அதுவும் இல்லாமல் ஃபுல் soul பவர்னா என்ன, இது எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம தாத்தா கிட்ட வந்து கேட்டுட்ருக்க அப்போவே புரிஞ்சுக்கிறாரு இவர், நீதானா அந்த ஃபுல் soul பவர் கொண்ட பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக தான் சொல்கிறா. டேய் அதெல்லாம் விட்றா, நீ சின்ன வயசுலேயே ரொம்ப துருதுருன்னு நல்லா டேலண்டான பையன், உன்னை இவங்க எடுத்துக்கலன்னா என்ன, நான் இந்த soul மாஸ்டர் ஆவாங்க இல்லையா, அதுக்குன்னு ஸ்கூலெல்லாம் நிறைய இருக்குது, அந்த ஸ்கூலில் சேர்த்து விட்றோம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா கேட்க, இங்கே பாருங்க தாத்தா அது எல்லாத்தையும் அப்பாவை கேட்டு முடிவு பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி ஹீரோ கொஞ்சம் தயங்கி தான் சொல்கிறான். இவனுக்கும் ஆசை தான், ஆனால் தயங்கிட்டே போகிறான். நல்ல பையன், சரி வா போயிட்டு உங்கள் அப்பாவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா நம்ம ஹீரோவை அவனுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போனோடனே, டேய் டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கதுவை தட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டும் பயங்கரமாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்காரு. யார்? நம்ம தாத்தா. பின்னாடி நம்ம ஹீரோ நின்றுட்டுருக்கான். என்ன பெரியவரே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட அப்பா கேட்க, இங்கே பாடுறா, இன்னைக்கு ஊரில் கூடிய எல்லா பசங்களுக்கும் மார்ஷல் soul அவேக்னிங் நடந்துச்சு, ஆனால் எல்லா பெற்றவங்களும் அவங்க பசங்களை கொண்டு வந்து விட்டு போனாங்க, ஆனால் நீ கொண்டு வந்து விட்டு போல, நீ அப்படி வந்து எட்டியும் பார்க்கல. இவனுக்கு மார்ஷல் soul என்ன தெரியுமா, முக்கியமாக அவனுக்கு ஃபுல் soul பவர் இருக்குடா, அதனால் இந்த ஃப்யூச்சரில் உன் பையன் மிகப்பெரிய soul மாஸ்டர் ஆகுவா, அதுக்காக அவனை வெளியூருக்கு அனுப்பி soul மாஸ்டர் ஆகக்கூடிய பள்ளியில் படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் கேட்டுட்ருக்க, அதுக்கு கோபமாக சுத்தியில் எடுத்து தட்டிக்கிட்டே முடியாது அப்படின்னு சொல்ல அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க.